Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கான கிளாஸ்க்கு என்னன்றதை பார்க்கலாம். சார், இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
8th.
Eighth. Okay, நீங்கள் நார்மலாக ஓட்டுங்க. இப்போ உங்களுக்கான வேலை என்னென்னா, இந்த வேலூர் ரோட்டில் ஆர்டி ஆஃபீஸ் தெரியுமா உங்களுக்கு? இந்த ஆர்டி ஆஃபீஸ் தாண்டுற வரைக்கும் 3 கியரில் ஓட்டுங்க.
சரி, ஓகே.
ஸ்லோவாக ரிலாக்ஸாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக ஓட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஆரம்பிங்க. கிளச் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
வண்டி நேராக இல்லையே, அது நேரம் ஆன பிறகு தான் ஆக்சிலேட்டரை இன்க்ரீஸ் பண்ணணும். நெக்ஸ்ட், இன்னும் கூட கை தேடுது. ஆக்சிலேட்டர் கொஞ்சம் ஹார்ஷாகவே இருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் கால் வைக்கிற முறை கூட இருக்கலாம். காலை கீழே இறக்குங்க. ஆக்சிலேட்டரில் காலை கீழே இறக்குங்க. இன்னும் கீழே இறக்குங்க. இப்படி வைங்க. அப்போ தான் நீங்கள் எவ்வளோ அழுத்துறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா காலோட வெயிட்டே அதிகமாக அதில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2 லைனுக்குள்ளே யாருமே இல்லை பாருங்கள். இதில் கவனம் கொடுங்க. உங்கள் வண்டியை நேராக கொண்டு போங்க. நெக்ஸ்ட், இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கை முன்னாடியே வருதுல்ல, அது நான் நேற்றே உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஆமாம்.
கை முன்னாடி வருது சார், இதனால் கிளச்சு கால் வந்து மறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிளச்சே உங்களுக்கு ஞாபகம் வராது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், முதல்ல கீரை போடுறோம் அப்படின்னா கிளச்சை முதல்ல அழுத்திடுங்க. ஸ்லோ பண்ணி கிளச்சை அழுத்துறதுல கவனம் கொடுங்க. ஹார்ன் அடிக்கலாம்.
சூப்பர்.
உங்கள் ரோட்டில் யாரும் இல்லை, தைரியமாக ஸ்டடியாக மெயின்டைன் பண்ணுங்கள். ரெண்டு மிரரும் தெரியுதா?
ஆ ஓகே. அது பாருங்க.
லெஃப்ட் ரைட்டா? இதையும் கொஞ்சம் கவனிச்சுங்க. எதுவும் வேண்டாம், வெறும் கிளச் அப்படியே இருங்க. ஏறி இறங்கின உடனே மறுபடியும் கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க. எடுங்க, நிற்க விடாமல் பார்த்துக்குங்க வண்டியை. ஆக்சிலேட்டர் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. ஸ்பீடு வேண்டாம், அதிகமாக வேண்டாம். ஏன்னா அங்கே டைம் நமக்கு வேணும். அந்த டைம் நம்ம இங்கேருந்தே எடுத்துக்கிட்டால் தான் அங்கே யோசிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். லெஃப்ட்டு சாஞ்ச மாதிரி போகுது, லெஃப்ட்டு சாஞ்ச மாதிரி போயிட்டுருக்கு. ஓகே, லெஃப்ட்டு அதிகமாக தள்ள வேண்டும்.
அந்த மிரர் சரியாக தெரியுது.
ஓகேவா? ஜஸ்ட் ஸ்டாப். லெஃப்ட் ஸ்பேஸ் கொஞ்சம் விடணும். ரைட் லைனை ஒட்டி போ. மிரர் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, உங்களுக்கு இடம் வேணும்ல.
வண்டி வருது பேக்கில்.
கிளச் அழுத்து. மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது பிரச்சனை இல்லை. பாருங்கள், இப்போ உங்களுக்கு இடைஞ்சல் ஆகி போச்சு.
தூரம்
அதுக்கு தான் எங்கே சைடு கொடுக்கணுமோ அங்கே மட்டும்தான் கொடுக்கணும்.
கீர் கம்மி பண்ணிடலாங்களா?
செகண்ட் மாற்றி கிளச்சை மெதுவாக எடு. சைடு கொடுக்காம இருந்திருக்கலாம். கிளச்சை மட்டும் எடுங்க, ஸ்பீடு வேண்டாம்.
ஓகே
நீங்கள் ஆக்சிலேட்டர் தேவையில்லாமல் கொடுக்கறதுனால தான் வண்டி ரேஸ் ஆகுது. கிளச்சை எடுங்க, மூவிங் வந்துட்டோம், அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் தேவைப்பட்டால் கொடுங்க.
ஓகே, இப்போ மூவிங் பண்ணிடலாம்.
வண்டி ஏதாவது மாற்றி ஓட்டினீங்களா?
இல்லை இல்லை,
ஏன்னா அந்த பழக்கம் வந்திருக்கு உங்களுக்கு. கிளச்சை எடுக்கும்போதே ஆக்சிலேட்டர் அழுத்துறீங்க, தப்பு கிடையாது.
அந்த இண்டிகா பழைய வண்டி ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தோம் சும்மா.
ட்ரை பண்ணீங்களா?
ஆமாம்,
ஏன்னா இது வந்து எப்படின்னா, நீங்கள் கிளச்சை எடுத்தாதான் மூவிங்கே வரும்.
அது மூவிங் ரொம்ப லேட் ஆகிடுச்சு.
அது நீங்கள் கிளச்சை நல்லா எங்கே எடுத்தால் வண்டி மூவ் ஆகுதுன்றதை நீங்கள் பழக்கப்படுத்தணும். அந்த உங்கள் வண்டியில கூட சரி, அது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆக்சிலேட்டர் அழுத்தணும்னு அவசியம் இல்லை.
ஓகே ஓகே,
ஆக்சிலேட்டர் அழுத்துறதுனால என்ன நமக்கு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜின் சத்தம் போடுது இல்லையா, இதனால் கூட உங்களுக்கு பதட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேர்டு மாற்றிங்க, கொஞ்சம் வேகம் கொடுங்க. இந்த தேர்டு மாற்றும் போது கொஞ்சம் நல்லா கவனிங்க, கை முதல்ல வருதா கால் வேலை செய்தான்னு பாருங்க. நோட் பண்ணீங்களா?
இப்போ கால் போச்சு சொன்னும் போது கால் போகுது, இல்லைன்னா
இல்லை, கை தான் முதல்ல வந்துச்சு. கை தான் ஃபஸ்ட்டு வேகமாக வருதே தவிர கால் வேலை செய்யல. உங்களுக்கு கிளச்சு கீர் நல்லா வரணும்னா கால் தான் முதல்ல நல்லா வேலை செய்யணும்.
சரி
கை முதல்லயே வர்றதுனால steering டைரக்ஷன் மிஸ் ஆகுது.
சரிங்க.
ஏன்னா கீர் வந்து நீங்கள் அதிக நேரம் டைம் எடுத்துக்கிறீங்க. இந்த கையை எடுத்துகிட்டு வந்து ஒரு கையில் நீங்கள் எவ்வளோ நேரம் ஹேண்டில் பண்ண முடியும், அதுக்கு சொல்கிறேன் நான். லெஃப்ட் லைனை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிங்க. ஸ்டடி நேர் பாயிண்ட்.
பேக் நம்ம ஸ்டடியாக போனால் அவர் ஓவர்டேக் பண்ணிவிடுவார்.
ஜஸ்ட் வெறும் ஸ்லோ பண்ணுங்க. அவர் ஓவர்டேக் பண்ணுறாரா ஸ்லோ மட்டும். ஏன்னா முன்னாடி அவருக்கு வண்டி இருந்துச்சுன்னா அவரால் போக முடியாது, அதையும் கொஞ்சம் கவனிக்கணும். அதை பார்க்காம நம்ம பாட்டு விட்டுறக்கூடாது. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, கிளச் ஃபுல்லாக அரெஸ்ட்,
செகண்ட்
கீரை மட்டும் செகண்டுக்கு குறைச்சி. steering டைரக்ஷனில் தான் கொஞ்சம் கவனம் மிஸ் ஆகுதோ அப்படின்னு தோணுது. நம்ம உள்ளே என்ன தான் நல்லா ஓட்டினாலும் வெளி தோற்றத்தில் வண்டி எப்படி போகுது அதை தான் அதிகமான கவனம் வேணும். நீங்களே கொஞ்சம் கவனித்து பாருங்கள். ரைட் லைனை தொடுதா, அப்படியே லெஃப்ட் லைனை வந்து தொடுதா, மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரைட் லைனை போய் தொடுது.
ஜிக்ஜாக். ஆமாம், ஜிக்ஜாக்.
ஆனால் சென்டரில் நிற்கலை வண்டி.
சென்டர், அதாவது ரெண்டு லைனுக்கும் நடுவில் வண்டி நிற்கணும். அது நீங்கள் திருப்புற அளவை கவனித்து வளைக்கணும்.
கரெக்ட்.
நான் சொன்னது கரெக்டா?
ம்.
நீங்கள் ஷார்ட்டாக பார்க்காதீங்க, அந்த வேன் போதில் அங்கே பாருங்கள். நெக்ஸ்ட் கோ. முடிஞ்சால் அந்த லெஃப்டில் ட்ராலி சைக்கிள் ஒன்று போதா, அவருக்கு பின்னாடி வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆமாம். அப்படிங்களா?
ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ் கரெக்டாக வந்துச்சு, மறுபடியும் ரைட்டில் போயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் தூரமாக பாருங்கள்.
ஓகே.
இந்த லைனு உங்கள் steering க்கு நேராக இருக்கணும். ஓரம் கரெக்டாக வந்தீங்க, மறுபடியும் ரைட்டில் திருப்பிட்டீங்க, அதனால தான் ரைட் வந்துச்சு. வண்டி கிராஸாக இருக்குது.
நீட்டாக வரல இன்னும்.
இதில் என்ன முக்கியத்துவம்னு சொல்லுங்கள். நீங்கள் இதை பிடிக்கலன்னா வண்டி நிற்காதா?
இல்லை.
நீங்கள் வண்டியை நிப்பாட்டுறதுல தானே ஃபஸ்ட்டு கவனம் இருக்கணும்.
ஆமாம்.
கை ஏன் 2-3 தடவை வந்து வந்து போச்சு?
நியூட்ரல் பண்ணுறதா
நியூட்ரல் நின்ன பிறகு தான் சார் பண்ணணும். எப்போவுமே வந்து வண்டியை நிப்பாட்டுறதுக்கு கிளச்சு பிரேக்கே போதும். கியரெல்லாம் பிடிக்கணும்னு அவசியமே இல்லை. டூ வீலரில் கூட நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிற கியரில் அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முதல்ல கிளச்சு பிரேக்கு தான்.
ரிமூவ் பண்ணி
அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னா தான் கியரை நம்ம குறைச்சோ இல்லை முதல்லேருந்து ஆரம்பிக்கிறதோ செய்கிறோம்.
கடைசியாக தான்
அதனால் எந்தெந்த வேலைக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் கொடுங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாத விஷயத்தில் கவனம் கொடுக்கறதுனால தேவையான விஷயங்கள் வராமல் போகுது, கன்ஃபியூஷன் ஆகிடுது.
கண்டிஷன் ஆகிடுது.
அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஓரம் வந்து நிப்பாட்டுறதுல கரெக்டாக ரெண்டு கை வைக்கும்போது கரெக்டாக இருந்தது. இந்த கை இங்கே எப்போ வந்துச்சோ அப்போவே வண்டி கிராஸ் ஆகி போச்சு.
ஆமாம். சரி.
இதுதான் ப்ராப்ளமே. அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னென்ன வேலைக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் செய்யுங்க. எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவும் வேலை செய்ய வேண்டாம்.
ஓகே.
ஓகே, மறுபடியும் முதல்ல இருந்து. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லை,
ஆனால் நான் சொல்ல வர அந்த ஃபால்ட்டெல்லாம் புரியுது இல்லை உங்களுக்கு?
புரியுது புரியுது, கரெக்டாக.
அந்த ஃபால்ட்டை வந்து மறுபடியும் வராமல் பார்த்துக்குங்க. ஏன்னா அது வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா பழக்கமே ஆகிடும்.
கொஞ்சம் ரைட் எடுத்து ஸ்டடி. இப்போ ஆக்சிலேட்டர் ஸ்டடி, நியர் பாயிண்ட். இதுதான் கரெக்டு. நான் அங்கே தான் நிப்பாட்டணும்னு சொல்லலை, நான் தான் தூரமாக பாருங்கன்னு சொல்கிறேனே.
இந்த நேர் பாயிண்ட்லாம் எனக்கு கரெக்டாக அப்சர்வ் பண்ண முடியல, அதான் பிரச்சனை. ஆமாம், கரெக்ட்.
லாங்காக பார்க்கும்போது அந்த நேர் பாயிண்ட் உங்களுக்கு புரியுது இல்லை?
புரியுது புரியுது.
அப்போ ஏன் ஷார்ட்டாக பார்க்குறீங்க? ஏன் வராத விஷயத்தை கவனிக்கிறீங்க? நெக்ஸ்ட், நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த எல்லோ கலர் பஸ் போகுதுல்ல, அங்கே கவனிச்சுக்கிட்டே பாருங்க.
ஓகே.
கிளச்சை முதல்ல எடுக்கணும், ஆக்சிலேட்டர் அழுத்தாதீங்க. இது அழுத்துறதுனால தான் இந்த ஃபால்ட்டு.
ஜர்க் ஆகுது.
இதே நீங்கள் வந்து கிளச்சை எடுத்துட்டு அழுத்துனீங்கன்னா அந்த ஃபால்ட்டு வராது. ஃபால்ட்டு தப்புன்றது நல்லா தெரியுதுங்க, ஆனால் உங்களால் அதை திருத்த முடியலையே, கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அந்த தப்பெல்லாம். நெக்ஸ்ட், இப்போ கூட முதல்ல கை தான் வந்து,
கை நெக்ஸ்ட் ஒன்னே கை தான் ஆகுது.
அதுதான் ஏன்னு கேட்குறேன். நெக்ஸ்ட்டுன்னா கீர் தானா? கீருக்கு முன்னாடி எந்த வேலையும் இல்லையா? நெக்ஸ்ட்டுன்றது ஸ்லோ பண்ணணும், கிளச்சை அழுத்தணும், கீரை போடணும், அதுதான் நெக்ஸ்ட்டு.
ஸ்லோ பண்ணோன்னா கிளச்
ஆனால் வெறும் டைரெக்டாக கீரில் கை வைக்கிறதுனால சப்போஸ் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், ஒரு 2-3 வண்டி இருக்கும்போது உங்களுக்கு கிளச்சு மறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், டக்கு
பதட்டத்தில் வராது, கீரை மட்டும் தள்ளிக்கிட்டு இருப்பீங்க. அந்த டைமில் கீர் ஸ்டெக் ஆகிறதுனால உங்கள் கவனம் என்ன ஆகும்?
இங்கே வந்துடும், இங்கே வந்துடுது.
ரோட்லேருந்து இங்கே வந்துடும்.
அதான் பிரச்சனை.
ரோட்லேயே மிஸ்டேக் வர ஆரம்பிச்சிடும். சின்ன தப்பு அது அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும்.
திருவக்கரையில் பத்ரகாளி
கோ கோ கோ, நீங்கள் போங்க, வண்டி வருதுங்க, நீங்கள் போங்க.
வண்டி வருது.
உங்கள் இடத்த நீங்கள் எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு வழி கொடுங்க. நீங்கள் மற்றவங்களுக்கோசரம் தான் வண்டி ஓட்டுறீங்க, உங்களுக்கோசரம் நீங்கள் இன்னும் ஓட்டலை. ஸ்லோ வேகத்தடை கவனிச்சிங்களா?
கவனிச்சு
நான் சொல்லலைன்னா சிலையாட்ட போய் நேர்ந்துருக்கு.
இல்லை இல்லை, ஸ்லோவாக பண்ணிட்டேன் நீங்கள் சொல்கிறது போது.
ஸ்டாப் பண்ணி முதல்ல முதல்ல எடுங்க. நான் சொல்கிறேன்னு வண்டி ஓட்ட வேண்டாம். உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியுது. இப்போது அந்த கார்காரு ஹார்ன் மட்டும்தான் அடித்தார், நீங்கள் உடனே எப்படி நவரலாம்?
ஆமாம், வழி இல்லை எனக்கு.
சரி, அந்த கார்காரு ரைட்டில் வராருன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு பைக் காரு லெஃப்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல? லெஃப்ட் நீங்கள் கவனிச்சிங்களா? இந்த கவனம்லாம் வராமல் நீங்கள் எப்படி steering கை உடனே வேகமாக திருப்பலாம்?
இது ஸ்ட்ரைட் எப்படி அங்கே? ஓகே,
ஸ்ட்ரைட் வரணும்னா நீங்கள் லாங் ஃபோக்கஸ் பண்ணணும், steering கை நேராக பிடிக்கணும். ஸ்ட்ரைட் வரணும்னா இப்போது ஸ்ட்ரைட்டுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஒரு தராசை எடுத்துக்கோங்களேன். தராசை இந்த பக்கம் எடை வைக்கிறோம், இந்த பக்கம் எடை கல் வைக்கிறோம். இது ரெண்டுமே சமமாக இருக்கான்னு எங்கே பார்க்குறீங்க?
ஸ்ட்ரைட் மேலே.
நீங்கள் தட்டை தானே பார்த்துன்னுக்கிறீங்க, எப்படி வரும்? இதில் ஸ்ட்ரைட் எங்கே இருக்குது தெரியுமா? இதில் ஸ்ட்ரைட்டு லாங் ஃபோக்கஸ், அந்த பைக் போதில்ல அங்கே இருக்குது.
ஆமாம்,
அப்போ தான் உங்களுக்கு அந்த துல்லியமான அட்ஜஸ்ட்மெண்ட்டு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே கவனிக்கிறீங்க, லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு, இதை கவனிக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வரல.
அதனால் டக்கு டக்குன்னு மாறுது.
இது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுல தான் இருக்குது.
சரி, ஓகே.
மறுபடியும் முதல்லேருந்து இதை கவனித்து எடுங்க. ஆரம்பிக்கலாம். ஆக்சிலேட்டரே வேண்டாம். இப்போ கிளச்சு முழுசாக எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை கொடுங்க. இது எதுக்குன்னா அடுத்த கீரை போடுறதுக்கோசரம் வேகம் நிற்கணும். ஸ்லோ கிளச், வேகமாக கீர் பொறுமையாக, கீர் எங்கேயும் போயிட போகிறது இல்லை, அதை மெதுவாகவே போடுங்க.
இது ரெண்டு தான் ஃபாஸ்ட்டாக வரணும்.
இதுதான் ஃபாஸ்ட்டாக செய்யணும், இதை ஸ்லோவாக செய்யலாம். புரியுது, ஆனால் செயல்பாடுல வரும்போது தான் குழப்பமாயிடுது.
கொஞ்சம் ப்ராக்டிஸ் வரணும் உங்களுக்கு ரெகுலராக.
இந்த ரெண்டு லைனும் அந்த ஆட்டோ போதில் அங்கே கவனிங்க. ஆட்டோனா ஆட்டோவை பார்க்க வேண்டாம், ஆட்டோக்கும் காருக்கும் நடுவில் அந்த ரோடு.
ரோடு
ஸ்லோ கிளச், இந்த மாதிரி ரிலாக்ஸாக போடுங்க. கிளச்சை எடுங்க. steering கொஞ்சம் நீங்கள் வளைக்கிறீங்களோ அதை வளைக்காமல் பிடிங்க, நேராக தான் இருக்குது.
ரோடு கொஞ்சம்
நம்ம தான் அனாவசியமாக வளைச்சி விட்டுறோம். அதுவும் steering வளையிறதுக்கு இன்னொரு காரணம் கூட இருக்கலாம், டைட்னஸ். ஹெவியாக பிடிக்கிறதுனால கூட வண்டி நெளியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்டடியாக போகும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்கு. இன்னும்
ஒரு பாக்கியாக இருக்கும்.
ஏன்னா மேடை இருக்கு முன்னாடி, அதுக்குள்ளே நீங்கள் கியர் போட்டால் தான் உண்டு. Okay, next. முதல்ல கிளச். என்ன கியர், என்ன கியர்லேருந்து என்ன கியர் போட்டிருக்கணும்?
தேர்டுலேருந்து ஃபோர்த்து போயிருக்கணும், டைரெக்டாக ஃபிஃப்த்து போயிடுச்சு.
நீங்கள் என்ன பண்ணீங்க? நேத்தோ இதே ஃபால்ட்டு தான்.
அது தள்ளி வர முடியல, அதனால் விட்டால் ஸ்ட்ரைட்டாக வந்தது.
உங்களுக்கு டவுட் இருந்தால் இங்கே பாருங்கள் சார், இங்கே தான் இருக்குதே, தெளிவாக பிட்டு காமிக்கிறேன் நான்.
அதுதான் அந்த டவுட்டில் இருக்கேன்.
அது கூட பார்க்காம போட்டால் எப்படி?
இந்த பக்கம் அணைக்கும் போது ஃபிஃப்த்து கியர் போயிடுது. அது ரைட் சைடு அணைக்கும் போது
அணைக்க வேண்டிய வேலையே இல்லை. ஆப்போசைடு ஆப்போசைடு தான், எதிரும் புதிரமாக தான் இருக்கும் கியர். ஸ்டாப் பண்ணிக்கலாம். எதிரும் புதிரும்னா ஒரு கியருக்கு நேர் பாயிண்டில் தான் இன்னொரு கியரும் இருக்குது.
முன்னும் பின்ன.
அந்த நாயை தாண்டி ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். பிரேக்கில் காலை வச்சுட்டு நல்லா ஓரம் வாங்க. மெதுவாக பிரேக், ரிலாக்ஸாக, ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். கொஞ்சம் லெஃப்ட், ஸ்டாப். இவ்வளோ தான் நம்ம வண்டியோட அகலமே. இந்த கோடு இந்த ரோடோட எண்டு. கிளச் போ, எடுங்க எடுங்க. இன்னும் முன்னாடி நேரம், முன்னாடி வந்தால் மட்டும் போதாது, பின்னாடி வரணும்ல. அது நேரம் ஆகிறதுக்கு கொஞ்சம் தூரம் உருட்டுங்க வண்டியை. இப்போ வண்டியை நிப்பாட்டுங்க. இதுதான் கரெக்ட். அங்கே பாருங்க, கொஞ்சம் கவனன்றதை விட நீங்கள் ஓட்டுற விஷயத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றதுல கவனம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் செஞ்சிட்டு ஐயோ இது செஞ்சிட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
இல்லை, ஒன்று யோசிக்கிறதுனால டிலே ஆகுது, கான்செப்ட் மாதிரி.
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது நீங்கள் இந்த வேலை செய்ய போகிறீங்க, அதாவது வேகத்தடையை தாண்ட போகிறீங்கன்னு வச்சுங்களேன். அந்த வேகத்தடைக்கு என்னென்ன தேவைன்றது தூரத்துலேருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிடலாமே.
ஸ்லோ பண்ணணும், கிளச்சு.
ஸ்லோ பண்ணணும், கிளச் அழுத்தணும், எவ்வளோ பிரேக் தேவை, அதுக்கப்புறம் என்னென்னலாம் செய்யணும்னு ஒரு யோசனை வந்துட்டு இருந்தால் உங்களுக்கு அங்கே தடுமாற்றம் இல்லாமல் அந்த ஆப்ரேட்டிங் வரும்.
ஆமாம்,
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கிட்ட போயிடுறீங்க, பிரேக் அடிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் தான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறீங்க. அந்த யோசனை லேட் ஆகி போகுது. ஏன்னா அங்கே யோசிக்கவே கூடாது, செயலில் இறங்கிடணும். நீங்கள் அந்த இடத்துல யோசிக்கிறதுனால அடுத்த வேலை உங்களுக்கு லேட் ஆகி போகுது.
டக்கு டக்குன்னு மூவ் பண்ணணும்.
இதுதான் ப்ராப்ளம்.
ஆமாம்.
இதை நீங்கள் தூரத்துலேருந்தே அந்த செயலுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரைட், இன்னைக்கு இந்த அளவுக்கு போதும். நாளைக்கு மீதி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.